தஞ்சை சிவகங்கை பூங்கா சரித்திரத்தில் தனக்கென இடம் இருந்தாலும் மறுசீரமைப்பு பணியில் இரண்டு முதலமைச்சர்களை கண்டுவிட்டது. கூட்டம் இருக்கும் அளவிற்கு டிக்கெட் கொடுக்கும் கவுண்டர் ஈடுகட்ட முடியாமல் திணறியது. கணிப்பொறியின் அச்சு வேகம் சிறப்பாக இல்லை. பேசாமல் அச்சடித்த டிக்கெட் கொடுத்திருந்தால் இத்தனை தள்ளுமுள்ளுகளுக்கு வேலை இல்லை. ஒருவர் புலம்பிக் கொண்டு சென்றார். இவர்கள் மறுசீரமைப்பு பணி என்று சொல்லி அனுபவித்த காசுகளை நம்மிடம் வசூல் செய்கின்றார்கள். ஆம், ரூ. 10ஆக இருந்த பூங்கா கட்டணம் தற்போது ரூ. 30ஆக இருப்பதால் புலம்புகிறார். உங்கள் வீட்டில் 15 வயதிற்குள் உள்ள சிறுவர்கள் இருந்தால் அவசியம் போய் பாருங்கள். விளையாட அவ்வளவு சிறப்பு உண்டு. பழைய பூங்காவில் காசு செலவில்லாமல் குடிநீருக்கு வழி இருந்தது. தற்போது குடிநீருக்கு வழி இல்லையா என்று ஒரு பெண் புலம்பிச் சென்றார். பழைய பூங்காவின் சிறப்புகளை அனுபவித்தவர்கள் நொந்துதான் போவர். மயில், மான், குள்ளநரி, கிளி வகைகள், புறா வகைகள், புனுகு பூனை, முயல் வகைகள் போன்ற உயிரினங்கள் இன்று இல்லை. செயற்கை நீரூற்று, நீச்சல் குளம், தொங்கு பாலம், ரோப் இன்னும் எந்த வேலையும் செய்யப்படாமல் உள்ளது. என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆக மொத்தத்தில் பழைய பூங்கா நேசர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிச்சமானது. சீர்மிகு தஞ்சையை இன்னும் சீராக்குங்கள். பூங்காவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பறவை மிருகங்களை மீண்டும் கொண்டு வாருங்கள். டிக்கெட் வாங்கி உள்ளே வந்தால் நம் டிக்கெட்டை கிழித்து தருவார்கள் முன்பு. இப்பொழுது டிக்கெட்டையே பிடுங்கிக் கொள்கிறார்கள். அது ஏன்?
கயிறு கழுத்துல இருக்கு பாருங்க.
இங்கே போட்டிங் போயிருக்கேன்.
நான் தான் கூப்பிட்டு போயிருக்கேன்.
அம்மி கூட ஒரு தடவை.
நான் 50 தடவை கூப்பிட்டு போயிருக்கேன்டா. யூடியூப்பில் போடுறேன், உன்னையும் யூடியூப்பில் போடுறேன், பார்த்துக்க. முகத்தை காமி.
உள்ள போய் தண்ணி கூட இல்லை. காசு வாங்காம இப்ப ஓசியில விடணும். எதுக்கு ஓசியில விடாம உட்காந்து உட்காந்து காசு வாங்கணும்? தண்ணி வாங்கினாதான் காசு இருக்கணும். காசை வாங்கிட்டு உள்ள போய் காசு.
அந்த இதுக்கு தூங்கலாம்.
அங்கே போயிருக்கலாம். ஒரு இது நல்லாவே இல்லை.
தண்ணி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ.